जब तक संतों की संतों का सत्संग नहीं मिलेगा, भक्ति का प्रारंभ नहीं हो सकता है। और भगवान की कथा प्रसंगों से अगर आपको प्रेम हो, उसको भी भक्ति का दूसरा चरण कहा गया। अभिमान को छोड़ करके गुरु की सेवा, और आप देख रहे हैं कि गुरु विश्वामित्र और गुरु वशिष्ठ की प्रतिमाएं यहाँ पर इसी बात का द्योतक हैं कि किस तरह से अगर आप भगवान की भक्ति को प्राप्त करना चाहते हैं तो अपने अभिमान को छोड़ करके गुरु की सेवा में आपको तत्पर होना होगा। कपट को छोड़ करके भगवान श्री राम के गुणों का गान करने वाले निषाद राज गुह।
பிரதமர் நரேந்திர மோடி அயோத்திக்கு சென்றுள்ளார். அங்கு ராமஜென்ம பூமி கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை ஈடுபட்டு வரும் நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாலராமர் கோவில் கட்டி முடிக்கப்பட்டதை குறிப்பிடும் விதமாக அங்கு கோவிலில் மாடங்களில் அவர் கொடியேற்றி வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் அயோத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி பிரார்த்தனை மேற்கொண்டு வருவதை நேரலை காட்சிகளாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, தற்பொழுது அயோத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி ராமர் ஜென்ம பூமி கோவிலில் பிரார்த்தனை செய்து வருகிறார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ராமர் கோயிலினுடைய அந்த பிரதிஷ்டையானது நடைபெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபது காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகாக இரண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் அளவிலான அந்த ஒரு பகுதியில் வந்து இந்த ராமர் கோயிலானது வந்து கட்டப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஆறாயிரம் விருந்தினர்கள் வந்து வரவேற்கப்பட்டு அந்த ராமஜென்ம பூமியினுடைய பிரதிஷ்டையானது வந்து நடைபெற்றிருந்தது. அதே போல அதற்கு அடுத்தடுத்த கட்டங்களாக இருக்கக்கூடிய பணிகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருந்த நிலையில தற்போது அனைத்து பணிகளும் வந்து இறுதியாக முடிந்ததற்கான ஒரு சாட்சியாக இருபத்தி இரண்டு அடி அந்த ஒரு ஒரு கொடி கம்பமானது வந்து தற்போது அந்த ராமஜென்ம பூமி பகுதியால் வந்து இன்றைய தினம் வந்து பிரதமர் மோடியால் கொடியேற்றி வைக்கப்படுகிறது. மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக பாஜக பல்வேறு காலங்கள்ல இந்த ராமர் கோயிலை வந்து கட்ட வேண்டும் அப்படின்ட்டு தொடர்ச்சியான பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு வந்த நிலையில அது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முடிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் முடிக்கப்பட்டது. தற்போது மிக முக்கியமான நிகழ்வாக அந்த ஒரு மிக முக்கியமான கொடியானது வந்து கொடிக்கம்பமானது வந்து ஏற்றப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து நேரடியாக அந்த ராமர் கோயிலுக்கு சென்றிருந்த நிலையில் இன்னும் அதிகப்படியான மக்கள் வந்து கோவில் நோக்கி செய்வார் செல்வார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான திட்டமாக இருப்பதாக இந்த ராமஜென்ம பூமியினுடைய ட்ரஸ்ட் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இந்த நிகழ்வில் தான் பிரதமருடைய இந்த நிகழ்வானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஜீவபாரதி, தகவலுக்கு நன்றி.
शतमिन्नु शरदो अन्ति।